ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வீட்லேயே கப் கேக் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, 3 எக் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் கப் எண்ணெய், இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு மைதா, இதை கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்சின பால் இதையும் சேர்த்துக்கோங்க. டியூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. மாவு இந்த பதத்துக்கு ரெடி ஆகணும். நம்ம கப் கேக் எதில் பண்ண போகிறோமோ அதில் பட்டர் ஷீட்டை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பட்டர் ஷீட்டை எல்லா கப்லையுமே இந்த மாதிரி செட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்மளோட பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஹாஃப் கப் அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. அப்புறமா இதில் டியூட்டி ஃப்ரூட்டி போட்டு இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். கப் கேக்கை நம்ம இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால ப்ரீஹீட் பண்ணிவிடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சிடுங்க. இப்போ இது ப்ரீஹீட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இட்லி பாத்திரத்தை இதில் வச்சுட்டு கப் கேக்லாம் இந்த மாதிரி இதில் அடுக்கி வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா சிம்லேயே வேகட்டும். வெந்ததுமே இதில் கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னொரு 10 மினிட்ஸ் இது வேகணும். ஸோ அடுப்பில் சிம்மில் வச்சுடுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு ஸ்பூன் விட்டு சைடில் எடுத்து விட்டாலே போதும், ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம பட்டர் ஷீட் வச்சுருக்கோம்ல, அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, வீட்டிலேயே நமக்கு கப் கேக் ரெடி ஆயிடுச்சு. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye.